இறுதி முடிவு அழகாக இருக்கும், சாதகமாக இருக்கும், முடிஞ்சுதானே. அந்த வீடு என்னன்னு சொல்லுது. இப்போ ஜன்னாத்து அதினின் எதுகுலூனஹா, அவர்கள் தங்கியிருக்கும் சோலைகளாக, சுவர்க்க சோலைகளாக அது இருக்கும். எதுகுலூனஹா, அந்த சுவர்க்க சோலையில் அவர்கள் நுழைவார்கள். ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வதுர்ரியாத்தி, அவருடைய பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவியர்களோடு சேர்த்து, பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவியர்கள் நல்லா யார் இருக்கிறார், அழகாக யார் வாழ்ந்தோ அவங்களோட சேர்ந்து சொர்க்கத்தில் நுழைவார்கள். மலக்குகளும் எல்லா பக்கத்தாலையும் வந்து சுவர்க்கத்தில் வைத்து அவர்களுக்கு சலாம் சொல்வார்கள், வாழ்த்து சொல்வார்கள்னு சொல்லிச்சு. இப்போ குர்ஆன் இங்கே சொல்ல வாரண்டா, இப்போ உங்களுக்கு தெரியும், ஒருவர் சந்தோஷமாயிக்கிறதுக்கு அவர் மனைவி, பிள்ளைகள், அவரோட வாழ்ந்த உறவினர்கள் எல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கலாம். சொர்க்கத்துக்கு போனோன்னு வைங்களேன், உலகத்தில் மனிதனுக்கு இருக்கிற ஆகப்பெரிய சிக்கல் தான் பிரிவு, பிரிவு துயர். அழகாக வாழ்ந்துட்டு உங்களுக்கு தெரியும், இப்போ உலகத்திலே பிரிவிக்க நிறைய வீட்டில் ரெண்டு பேர் மட்டும், அவர் இங்கிலாந்தில், இவர் ஜெர்மனில், அவர் இன்னொரு நாட்டில்னு சொல்லி இப்படி பிரிஞ்சு வாழ்ந்து அது ஒரு பெரிய ஒரு கவலை உண்மையில் மனிதனுக்கு கொஞ்சம் சகிச்சு கொள்ளையில கவலை. சில நேரத்துக்கு அவர் வீட்டு ஃபங்க்ஷன் ஒன்றுக்குமே அவர் இல்லை, மகனோ மகளோ யாரோ இல்லை. இந்த பிரிவு சொர்க்கத்துக்கு போன நேம் இருக்காது. நல்லா இங்கே சொல்லுவார், நீங்கள் யாரோட அழகாக உலகத்தில் வாழ்ந்தீங்களோ அது சொர்க்கத்திலேயும் உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லித்தான் இந்த ஆயத்து எங்களுக்கு சொல்லுது. ஆனால் ஒரு ஷரத்தோட, ஒமன் சலஹ மின் ஆபாய், சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு குறைந்த அளவு தகுதியாலும் இருக்கும். சொர்க்கத்துக்கு போனால் இந்த தகுதிக்கு வராட்டி, உதாரணமாக வச்சுக்கோங்க, வாப்பா சொர்க்கத்தில் இருக்கார், இவருக்கு புள்ள, பேரப்புள்ள, மனைவி, ஏனைய உறவினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ஒன்று கீழே சொர்க்கத்தில்னு வச்சுக்கொள்வோம். அப்பவும் அல்லாஹ் என்ன செய்வானண்டா, இந்த குறிப்பிட்ட ஆளுக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காக வேண்டி இவங்க எல்லாரையும் அங்கே கொண்டு போய் சேர்ப்போம். இது ஹதீஸில் வாருது, சரியா? எல்லாரும் ஒரே தரத்தில் இந்த அணி சேர்க்கிறேன்னு சொல்ல தேவையில்லை, எல்லாரும் ஒரே இடத்துல அனுப்பாங்க. அதான் இந்த ஆயத்து சொல்கிறார். ஆனால் சார் நரகத்துக்கு போனால் செய்ய வரல, அவர் எடுக்கிறதில்ல. அதான் ஒமன் சலஹ மின் ஆபாயிஹிம் சொல்கிறார். அப்போ எனவே அல்லாஹு தாலா இந்த மறுமையில் இப்படியான